அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, அவர்கள் ரெண்டு பேரில் ஒருவர் அல்லது இருவர் உங்க கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க. எப்படி நிக்கிறாங்க? நீங்க பார்த்த மாதிரி அந்த இளமையில இல்ல, முதுமையில இருக்கிறாங்க, பலகீனப்பட்டு போய் இருக்கிறாங்க. இந்த கல் கிபர், அவர்கள் ரொம்ப உங்கள்கிட்ட எப்படி இருக்கிறாங்கன்னா ரொம்ப பலகீனம், நடக்க இயலாது, அங்கேயே மலைச்சலம் போகுது, பேனெல்லாம் புழுத்து போயிருக்குது, ஒரு வகையான ஒரு ஸ்டைலில் உங்க முன்னாடி நிக்கிற நேரம் அல்லாஹ் சொல்றான், வலா தகுல்லஹுமா உஃப். சின்ன பிள்ளைய பார்த்து சொல்லல, நீங்க பெருசு, இப்ப உங்க உம்மா வாப்பா வயோதிபம், இப்ப நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? உங்களுக்கு வாயில சீன்னு வந்துடும், என்ன மனுஷங்க இவங்க அப்படின்ற மாதிரி வந்துடும். இது நடக்கும். ஏன் திருக்குர்ஆன் இப்படி பேசுது தெரியுமா? உம்மா வாப்பா பாசம் செலுத்துங்கன்னு எங்கேயும் காணல குர்ஆன்ல. அது சொல்ல வேண்டிய தேவையில்லை, அது இயல்புலே அல்லாஹ் படைச்சிட்டான். குழந்தைய பெத்த உடனே அதுக்கு மதம் தேவையில்லை, மார்க்கம் தேவையில்லை, பிள்ளைக்கு பால் கொடுப்பாங்க, அன்பா நடப்பாங்க. விதிவிலக்கா ஒருத்தர் ரெண்டு பேரும் விட்டுட்டீங்கன்னா தாய் பிள்ளைக்கு பாசம் செலுத்துவதை பத்தி பேச தேவையில்லை. எதை பேசணும் தெரியுமா? எல்லா அன்பையும் பாசத்தையும் அடைஞ்சதுக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு காலம் வரும், உம்மா ஒரு பெரிய கஷ்டமா பார்ப்பாங்க, ஒரு தொல்லையா பார்ப்பாங்க, தாயை தொல்லையா பார்ப்பாங்க. தகப்பன் இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஆனா சீ என்று வாய்க்கு வரும். எப்ப வாய்க்கு வருமோ அப்ப சொல்றான், வலாத்த குல்ல உமா உஃப், சீ என்று சொல்லாதீங்க. வலா தன்ஹர்ஹுமா, இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க விரட்டாதீங்க, இது நடக்கும் என்றான் அல்லாஹ். உங்களுக்கு இது நடக்கும். வெஸ்டர்ன்ல, அதாவது அமெரிக்காவில், ஐரோப்பாவில் விரட்டுறது ப்ரொஃபஷனலா விரட்டுவாங்க. இங்க விரட்டுறது படிக்காதவன் விரட்டுறது, வெளியே போங்கன்னு தட்டுவான், இல்லைங்களா? வரக்கூடாதுன்னுவான். கண்டிப்பா ரொம்ப மோசமா நடப்பாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, செத்து தொலையட்டு பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் பல ஏரியாக்களில் நடக்குது. ஒரு மனுஷனுக்கு ஒரு பெருமதி இருக்குது, அந்த பெருமதி இல்லாம போச்சுண்டா எதுக்கும் இதுக்கும் பெருமதி இருக்குது. ஒரு ஆடு இருக்குது, உயிரோடு இருக்க காட்டி பெருமதி, செத்து போனா விலைக்கு போட்டுடலாமா? ஒரு வாழைப்பழத்தை எடுக்கிறீங்க, அது கொலையா கொத்தா நிக்கிற நேரம் நீங்க அதுக்கு பெருமதி இருக்குது. அது அப்படியே கனிஞ்சி அசடாகி போனா அதை தூக்கி வீசுறதுக்கு சல்லி கொடுக்க வேண்டி வரும். மனுஷனுக்கும் பெருமதி இருக்கு. அவன் பலமா இருக்கிற நேரம், அவனுக்கு ஆற்றல் இருக்கிற நேரம், அவன் பலசாலியா நிக்கிற நேரம் அவனுக்கு பெருமதி. எல்லாம் பலம் குன்றி போய் ஒன்றுமே இல்லாம போன பிறகு பெருமதி அற்றவரா வந்த பிறகு தூக்கி குப்பையில வீசுவாங்க. அது உலக இயல்பு. அது வாழைப்பழத்தை வீசலாம், அது நீங்க அழுக்கான சோறை வீசலாம், செத்து போன ஆட்டை போய் புதைக்கலாம். ஆனா ஒரு தாய் தகப்பன் இப்ப உங்களுக்கு பெருமதியே இல்லை, அவர்களால் 5 பைசா உங்களுக்கு கிடைக்காது, இருக்கிறதுல 4 பிரச்சனை உருவாகும். அப்படி பலகீனப்பட்ட நேரம் வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான்.